நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. இந்த வீட்டுக்கு தலைமையான அரசன் கொம்பன், அண்டா ஹுண்டா இரும்பு சட்டி, செம்பு பித்தளை தகர டப்பா வியாபாரம் பண்ணி கொடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் கைகூடி வந்திருக்கு, கைகூடி வந்திருக்கு.
எனக்கா?
சுடுகாட்டு துரு தேவதை, இடுகாட்டு இடும்பேன், குறுக்க வந்து வழிமறிக்கிறேன், வழிமறிக்கிறேன்.
ஏன்
இந்த பீடையை தீர்க்கிறதுக்கு ஒரு பரிகாரம் சொல்றேன், பரிகாரம் சொல்றேன்.
சொல்லு சொல்லு.
பொழுது விடிஞ்ச உடனே ஓ எதிர் திசையில கன்னி கழியாத 3 கன்னி பொண்ணும் பொம்பளை வாசமே படாத 3 மும்மூர்த்திகளும் உன் கண்ணுக்கு தட்டுப்பட்டா
ஐயோ சக்கம்மா, பொம்பளை வாசம் படாத ஒருத்தனை பாக்குறதே சிரமம், இதுல மும்மூர்த்தி எப்படி?
குறுக்க பேசாத. 3000 ரூபாய் எடுத்து 3 தடவை எச்சிய தூ தூன்னு துப்பி அவங்க கையில கொடுத்தீன்னா உன்னை பிடிச்ச பீடை உன்னை விட்டு விலகி அவங்க கிட்ட போயிடும்.
ஐயோ சக்கம்மா, 3000 ரூபா அதிகம், 300 ஓகேவா?
டேய், என்கிட்ட பேர பேசுறியா? குரலிய ஏவி விட்டேன், உன் குரவலைய கடிச்சு துப்பிரும்.
மன்னிச்சுக்கோ.
அவங்க வாங்காம போயிட்டாங்கன்னா 7 7 ஜென்மத்துக்கு உன்னை பிடிச்ச பீடை உன்னை விட்டு போகாதே.
சரியாத்தா செஞ்சுக்கிடுவோம். ஆனா எவன் சிக்கிறான்னு தெரியல.
இழிச்சா பையன் நம்பிட்டேன்.
சூரிய பகவானே, இனிமேல் என் வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் நல்லதா நடக்கணும். என்னைய புடிச்ச பீடையெல்லாம் விலகி நானும் உங்களை மாதிரி தகதகன்னு மின்னணும். மணி 9 ஆயிடுச்சு, நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எதுக்க யார் வர்றாங்களோ அவங்க தலையில இந்த பணத்தெல்லாம் கட்டி என் பாவத்தை போக்கிரணும். பார்த்து செய். ஓம் ஜக்கு நமக. ம் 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 ம். இவங்களா கோயில் தர்மகர்த்தா மாதிரியே வர்றாங்க. இவங்க தான் பொதிக்கணக்குல பீடைய வச்சிருக்காங்க. இவங்க தலையில எல்லாத்தையும் கட்டிட வேண்டியதான்.
இப்ப கூப்பிடுவேன் பாரு.
தம்பி, என்ன பக்தி பலமா போய்கிட்டு இருக்கீங்க தம்பி?
வருங்காலம் வலையில விழுந்துட்டேன்.
வாங்க. என்ன ரிவர்ஸ் கீர் போட்டு வர்றாங்க? இன்னைக்கு பொழுது என்னால நம்பவே முடியல. என்ன தம்பிகளா அண்ணனை பார்த்தும் பார்க்காம போறீங்க? என்ன நெத்தியில பட்ட கையில மாலை, பக்தி பரவச தாண்டவம் ஆடுது.
வருங்காலண்ணே, பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதண்ணே. நாங்களே இனிமேலாவது கடவுள் நல்ல புத்தியை கொடுக்கட்டும். இப்பதான் கோவிலுக்கு போயிட்டு வர்றோம்.
கோயிலுக்கு போய் என்ன பிரயோஜனம்? அதான் பீடையை இவங்க தலையில கட்ட போறோம்ல. நல்ல குணத்துலதான் இருக்காங்க.
சீக்கிரம் பணத்தர்றா வருங்காலம்.
பீடையை கழிச்சிட வேண்டியது. ஏதாவது பேசிக்கிட்டு இருப்பேன், வேற என்ன? 1 1
இப்படின்னு தெரிஞ்சிருந்தா 10,000 ரூபா சொல்லிருக்கலாமடா.
சக்கு சரிச்சிரு சரிச்சிரு. இந்தாங்க 3001 கப்புன்னு புடிங்க. பிரதர்ஸ், அண்ணன் மேல ஏதாவது கோவம் இருந்தா மன்னிச்சிருங்க.
ம் ம் ம்
நானும் உங்களுக்கு எதுவுமே பண்ணதில்லை. என்னாலதான் நீங்க ரொம்ப சிரமத்தை அனுபவிச்சிருக்கீங்க. தயவு செஞ்சு இந்த லட்சுமியை கையில வாங்கிக்கிட்டு இன்னைக்கு பூரா ஹாப்பியா சந்தோஷமா இருங்க. புடிங்க.
ஆமா, இது என்ன புது பழக்கம்?
ம்
உன் கடையில ஒத்த ரூபாய்க்கு பீடி கடன் கேட்டாவே தரமாட்டேன்.
ம்.
அது என்ன 3001?
என்ன இவங்க வாங்க மாட்டாங்க போல இருக்கு.
அண்ணே காசெல்லாம் வேணாம்ண்ணே, உங்க மனசுல இடம் இருந்தா போதும்ண்ணே.
இல்ல தம்பி, நீங்க காசை வாங்கிக்கிட்டாத்தே நம்ம உறவே நீடிக்கும்.
ஏ வாங்காதடா, இந்த ஆள் நம்ம மூலமா கள்ள நோட்டை புழக்கத்துல விட பாக்குறான்டா.
ஏன்டா பிராடுத்தனமான வார்த்தையெல்லாம் பேசி என்னை புலம்ப வைக்கிறீங்க? ஏதோ அண்ணனுக்கு தோணுச்சு உங்களுக்கு கொடுக்குறேன், அதை ஏன்டா கலங்கப்படுத்துறீங்க? இங்க பாரு, அண்ணனோட காணிக்கையா நினைச்சு இதை வாங்கிக்கங்க.
ஆ
Please take it.
ம்,
வருங்காலண்ணே குடுண்ணே,
இந்தாங்க, நீங்க வாங்கினதுல my mind very very happy.
உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பெரிய மனசுனே.
இருக்கட்டும் இருக்கட்டும்,
ஏய், அண்ணனுக்கு மாலையை போடு.
எனக்கா போடுங்க போடுங்க.
உங்களுக்கே தான்.
சரி, அப்ப நாங்க வரட்டுமா?
சொல்லு, வரவே வேணாம், திரும்பி பார்க்காம போயிருங்க, போங்க.
இந்தானே சூசை போட்டு குடிச்சுக்க. வரவா? உன் கதை முடியும்.
இதுல ஜூஸ் போட்டு குடிச்சோம்னா பீடை திருப்பி வந்துடும். இந்த மாலையும் வேணாம், ஜூஸும் வேணாம். உங்க கதை முடியும் நேரம் இது.
பாவம், அவனே கந்து வெட்டிக்கு வாங்கி கடை வச்சிருக்கான். பூட்டி கிடந்த கடையை அப்படி நாசக்காடு பண்ணிட்டாங்களாப்பா.
கொஞ்சம் நெஞ்சமாவா ஆட்டம் போட்டேன்.
நான் முச்சந்தில முக்காடு போட்டு உட்கார்ந்து இருக்கிறது இவங்களுக்கு தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்கு.
இன்னும் உனக்கு வேணும்ப்பா. காளி போய் சாவாசம் வச்சாலே இப்படித்தேன்.
என்கிட்ட கடனுக்கு சோடா வாங்கி குடிச்சவில்லை, என்ன கேவலமா பேசுறாங்க.
நாசமா போனவன். எங்க அவன்? எங்க? ஏய் தள்ளுங்கடி, தள்ளு.
ஐயோ வந்துட்டாளே, என்ன செய்ய காத்திருக்காளே.
ஐயோ, இப்படி ஆக்கி விட்டாங்களே. சண்டால பையன் நாசமா போக. பாய மனுஷன், என்னையா குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்துருக்க?
நான் என்னடி செய்வேன்?
வாய மூடு. எந்திரிச்சு நின்னா நீ எல்லாம் ஆம்பளையாக்கும். போ, அவங்களோட சேராத சேராத எத்தனை தடவை சொன்னேன், கேட்டியா? கேட்டியா நீ? இப்ப என் பொழப்புல மல்லாலி போட்டு போயிட்டாங்க. இனி ஒரு நிமிஷம் கூட உங்க வாழ மாட்டேன். எங்க அப்பா வீட்டுக்கு போறேன்.
பாப்பாத்தி
ஏய் வாய மூடு, புருஷன் கூட பார்க்க மாட்டேன். விளக்கு மாதிரி பிரிஞ்சு போகும், அவ்வளவுதான்.
பாப்பாத்தி
உனக்கெல்லாம் ஈர துணியோட படுத்தாதான் புத்தி வரும்.
பாப்பாத்தி பொட்டிக்கடை, பாப்பாத்தி போச்சு, பொட்டிக்கடை போச்சு.
சரி விடு மாமா, நம்ம பசங்க தானே, நான் சொல்லி தட்டி வச்சுக்கிறேன்.
தட்டி வச்சு என்னடா மாப்பிள்ள ஆக போகுது? போன மானம் திரும்பியா வரப்போகுது? அதான் என் குடும்பத்தை சந்தி சிரிக்க விட்டாங்கல்ல. ஏன் மாப்பிள்ள அந்த பொட்டி கடை என்ன செஞ்சிச்சு? நான் ஏதோ பொறுக்கித்தனமா அலையிறேன், வெட்டித்தனமா சுத்துறேன்னு ஒரு பொட்டி கடை வச்சு கொடுத்துருக்காங்க. அதை இவங்க அடிச்சு நொறுக்கிருக்காங்க. மாப்பிள்ள உனக்கு தெரியாது, நல்லா குடிச்சு வாந்தி எடுத்து பார் மாதிரி வச்சிருக்காங்க.
சரி புலம்பாத,
மாப்பிள்ள மனசு ரொம்ப வலிக்குதியா. உன் மாமன் எனக்கு கல்யாணம் முடிக்கப்பட்ட பாடு இந்த சில்லாவுக்கே தெரியும்.
ஆரம்பிச்சிட்டியா?
நம்ம சொந்த பந்தத்தில் எவனாவது எனக்கு பொண்ணு கொடுத்தானா, இல்ல பொண்ணத்தை பார்க்க விட்டாங்களா? அதையும் மீறி ஒரு கல்யாணம் நடந்தா என் வாழ்க்கையில நல்ல குருமனெல்லாம் அள்ளி போட்டிருக்காங்க, நாசமா போறவங்க. ஆனா ஒண்ணு, அவங்களை செயலுக்குள்ள வச்சு களி திங்க வைக்காம விடவே மாட்டேயா. என் சொத்து அழிஞ்சாலும் பரவாயில்ல.
அப்படி என்னதான் சொத்து வச்சிருக்க?
என்ன இப்படி பேசிட்ட? என் வீடு வாசலை வித்தாவது ஒரு நல்ல மலையாள மந்திரக்காரனை பார்த்து ஒரு தாயத்தை செஞ்சு அவங்க வீட்டு வாசலை புதைச்சு செய்வனை செய்யாம விடவே மாட்டேன். நானாவது பொட்டி கடையை பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்கேன். அவங்க என் நேரமும் இங்கிட்டு தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு உனக்கு இதே கதி தான்.
இந்தானே
நானாவது உட்காந்து அழுகிறதுக்கு ஒர்க் ஷாப் இருக்கு, உனக்கெல்லாம் அழுகிறதுக்கு இடமே இல்லை,
முதல்ல ஒரு குர்ற கடையில் உட்காந்து புலம்பிக்கிட்டு.
இந்தானே, முதல் டென்ஷன் ஆகாம டீயை குண்ணே.
பாத்துக்க. என்னப்பா டீயா? உன்கிட்ட டீ வாங்கி மனுஷன் குடிப்பானா?
குடினே.
இதை கொண்டு போய் தெருநாய்க்கு ஊத்துறா பிச்சைக்கார போல.
யோ மாமா,
யோ, டீ எதுக்கே கீழே ஊத்துற?
அப்படி
என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க?
மண்டையா பாரு, போட்டே நோய்.
தாண்டா ஊத்துவேன், தலையில ஊத்துவோண்டா. உன் பொண்டாட்டியெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடியே ஓடி போவாடா.
அதான் உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடி போச்சு. இனிமேல் என் கடை பக்கம் வந்து பாரு.
இருடா, உன் டீ கடைக்கு டீ வைக்கிறேன், டீ வைக்கிறேன் டாய்.
இந்த எல்லாம் எதுக்கு கடை பக்கம் சேர்க்குறா?
வருங்காலண்ணே, அதே நினைச்சிட்டு இருக்காதண்ணே. ஏதோ நடக்கணும்னு இருந்திருக்கு. போய் ஆக வேண்டிய வேலையை பாருண்ணே. போனேன்.
டே சரவணகுமார், நீ எல்லாம் மொட்டுக்கட்ட பயடா. அண்ணனோட பீலிங்கெல்லாம் உனக்கு என்ன தெரியும்? என்னோட பிரச்சனையெல்லாம் நீ பிச்சுக்கோத்து தின்னுக்கிட்டு பேசுற அளவுக்கு ஆயிப்போச்சு. டேய், என் கடை நாசமா போனது கூட எனக்கு பெருசா தெரியலடா. ஆனா இந்த பைய செஞ்ச பிரச்சனை இல்லை, என் பொண்டாட்டி என்னை விட்டே ஓடி போயிட்டான். ஆனா இனி எத்தனை பஞ்சாயத்து வச்சாலும் என் கூட சேர்ந்து வாழ மாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. இன்னைக்கு சொல்றேன்டா, அவங்க மட்டும் என் கண்ணுல சிக்கினாங்கன்னு வச்சுக்க, அவங்க தான் அவங்களே தான். இந்தா சிக்கிட்டாங்கடா, இந்தா சிக்கிட்டாங்கடா, இந்தா வரேன்டா. டேய் தேவைக்கடையா உடைக்க ஓடுறீங்க. இந்த அந்த அந்த செருப்பை போட்டுக்கிறேன். ஏ அந்த உலக்கையை குறி, இந்தா வந்து தரேன்.
ஏய் எடுவாட்டா வயலே உலக்காய விடுறா.
குடுறி, அவங்கள மண்டையை உடச்சு தர்றேன்.
ஏய் ஐயா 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 உலக்காய.
கிளவி உனக்கு எதுக்குடி உலக்க? ஐயோ, இந்த பங்களாவுக்கு இப்படியாடா நில வச்சு கட்டுவாங்க?
விட்டுடா விட்டுடா.
உங்களை கொல்ல யாரா அது? எனக்கு இதுக்கு சம்மதம் இல்லடா.
இவன் எங்கடா இங்க வந்தான்? ஐயா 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 ஐயோ.
ஐயோ ஐயோ ஐயோ, சு சு சு.
டேய் டேய், அடுத்தது உனக்கு தாண்டி.
என்ன சொல்லுங்க? எங்க போயிட போறோம்? இங்கே தானே உட்காந்துருக்கோம். வேட்டி உரி உட்கார வச்சிருக்கல, எங்க ஓட போறோம்?
உங்களெல்லாம் அடிச்சு தலைகீழ கட்டி தொங்க விட்டாதான்டா அடங்குவீங்க.
எதுக்கு இத்து போன உலக்கை எட்டு வந்ததுக்கு தோலை வேற உரிப்பையிலாக்கும்.
ஐயா
யார் மணி, என்ன வேணும்?
அந்த எடுவட்ட உலக்காய எப்படின்னு வந்துட்டேன் ஐயா, அதை வாங்கி கொடுங்க ஐயா.
அடி சண்டால, வெந்த புண்ணுல வேலை பாச்சுரா பாரு. ஏ கிழவி, வீட்டுக்கு போ, புது உலக்க வாங்கி தர்றேன் போ. மாட்டியா? இன்ஸ்பெக்டர் சார், அந்த கிழவியை தூக்கி போட்டு மிதிங்க சார்.
ஏய், இப்ப யார மிதிக்கிறேன்னு பாரு. யோ, அதை எடுத்து குடியா.
ஒரு குச்சியை களவாண்டதுக்கு எத்தனை கேஸு? அவட்ட கொடுங்க அந்த தங்க செங்கோலை.
வர்றேன் ஐயா.
போ போ.
வாங்கிட்டேன்னா போடி ஆடுற.
பேர் என்னடா?
சமூகாண்டி சார்.
பேரப்பாரு, ஆண்டி தோண்டின்னுட்டு. ஒழுங்கா முடிய வெட்டணும், இல்ல புடுங்கி எரிஞ்சிருவேன்.
வெட்டிடுறேன் சார். சரிங்க சார்.
உன் பேரு?
எம் இருளப்ப ராசா சார்.
பெரிய ராச பரம்பரை. ஸ்டேஷனையே மறைச்சு நின்னுக்கிட்டு குத்தனா.
இவங்க ஒழுங்கா தின்னாம இருந்துட்டு நம்மளை குறை சொல்லிக்கிறாங்க.
ஏய், ஐயா தான் இவங்களுக்கு லீடரோ? மூஞ்சியும் மொகரையும் ஆளுகளை பாரு. அதான் மொகரையில எழுதி ஒட்டி இருக்க.
ஐயா, ஒரு சின்ன விண்ணப்பம்.
என்னையா?
நிரபராதியை தண்டிச்சிடக்கூடாதுன்னு சட்டத்திலேயே சொல்லியிருக்கு. எனக்கும் இவங்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லைங்க. நானே இவங்களை தேடிக்கிட்டு இருந்தேன். என் பொழப்ப கெடுத்தவங்களே இவங்க தான் சார். இவங்களெல்லாம் வெளியே விட்டால் பல குடும்பத்தை கெடுத்து போடுவாங்க. அதனால ஆயுசுக்கு வெளியே வர முடியாதபடி ஒரு சிக்கலான சட்டத்தை போட்டு வெளியவே வராம பார்த்துக்கங்க. இவங்க வெளியே வந்தா ஊருக்கும் பிரச்சனை, எனக்கும் ரொம்ப ரொம்ப பிரச்சனை. அகராதி பிடிச்சவங்க சார். சார், நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த கும்கியான எப்படி முறைக்குது பார்த்தீங்களா சார்? சார், இதுதான் மேட்ரு. உத்தரவு வாங்கிக்கிறட்டுங்களா?
ஏய் இருடி.
ஆத்தாடி. என்ன காலையிலே பணியாரமா? அக்கா வீட்டில் காலச்சாப்பாட்டை முடிச்சிட வேண்டியதான். என்ன மாமா வண்டி கிளம்பியாச்சா?
பார்த்தா எப்படி தெரியுது?
என்ன இதெல்லாமா குத்தம்? மாமா வீட்டில் பணியாரம் தானே, முச்சந்தி வரைக்கும் வாசனை பிச்சை எடுக்குது.
வந்துட்டேன் காலங்காத்தால பொண்டாட்டி சேர்ந்தாதவே.
கிழவி என்னமோ பேசுறா, என்னன்னு தான் கேட்க மாட்டேங்குது. இவன் மண்டையை கிண்டையை போட்டாலும் 10 நாளைக்கு பயிரை தின்ட்டு சும்மாவாவது இருக்கலாம்.
ஏண்டா அந்த பிள்ளை போய் கூட்டு வர நினப்பு இருக்கா இல்லையா?
சும்மா இருங்க மாமா. ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட கட்டின புருஷன் பார்க்காம அண்ணன் தம்பியை விட்டு சந்து ஒதுல வேட்டியை உருவி அடிச்சுட்டு இருக்காங்க. கீசிக்கு முசி அடிக்கிறாங்க மாமா. அவ அங்கேயே இருக்கணும், அதான் எனக்கு பாதுகாப்பு தெரியுமா? நான் நிம்மதியா இருக்கேன். உங்களுக்கு போர் அடிச்சுன்னா 10 பணியார் தட்டுவாங்க, சாப்பிட்டு வேற ஏதாவது பேசுவோம்.
என்னடா பேசிட்டு இருக்க? அப்படியே விட்டுற முடியுமா? ஊருக்குள்ள அவன் கேவலமா பேசிட்டு இருக்கான்டா.
அட நீங்க வேற மாமா, ஊருக்குள்ள பல பேர் என்னைய மாதிரி தான் பொண்டாட்டியை பத்தி விட்டு நிம்மதியா திரியிறாங்க, தெரிஞ்சுக்கங்க.
இவன் சொன்னா எங்க கேக்குறான்? எப்ப பார்த்தாலும் ஏட்டி போட்டியாவே பேசிட்டு தெரியற. நாம என்ன செய்ய முடியும்?
நான் என்ன சொல்லியா வந்திருக்கேன் தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்றதை நல்லா கேட்டுக்கங்க. நம்ம வாத்தியார் பரமசிவன்ல அவர் மகன் ஒத்த பையன் தானே, ஏகப்பட்ட சொத்து இருக்கு. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நம்ம வசந்தியை கேட்குறாங்க. என்ன சொல்றீங்க?
மாப்பிள்ளை வளர்க்குற மூஞ்சிய பாரு, இவன் போல போய் நாரிப்பி கிடக்கு. இவன் என் பேச்சுக்கு மாப்பிள்ளை பார்க்கறான்னா பொசகட்ட பையன்.
ஏண்டா கருவேப்பிலை கொத்து மாதிரி ஒத்த பிள்ளையா வச்சிருக்கேன். கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம சொந்த பந்தத்திலே ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்ப்போம்.